Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எங்கள் பிதா பரலோகத்தில் இருக்கின்றார். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன். தியானம். கடந்த எட்டு வாரங்களாக நாம் கர்த்தர் கற்பித்துக் கொடுத்த மாதிரி ஜெபத்தின் கருப்பொருளை ஆராய்ந்து தியானித்து வருகின்றோம். அந்த ஜெபத்திலே ஏழு அம்சங்களில் முதல் மூன்றும் தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய ஆளுகையையும் குறித்தவைகள். இவைகளையே நாம் முதலாவதாக நாடி தேட வேண்டும். இவைகளையே நம்முடைய ஆத்துமா வாஞ்சிக்க வேண்டும். அடுத்த மூன்று அம்சங்களும் அனுதின ஆகாரம், மன்னிப்பு, பாதுகாப்பை பற்றிய நம்முடைய விண்ணப்பங்கள். இறுதியாக ராஜ்யம், வல்லமை, மகிமை தேவனுடையவைகள் என்பதை அறிக்கை செய்து அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்பதை நாம் அறிக்கை செய்து துதிக்க வேண்டும். இது ஒவ்வொரு தேவ பிள்ளையின் விசுவாச அறிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி அறிக்கை செய்யும் போது இந்த உலகத்தினால் உண்டானவைகளை குறித்த பயம் விசுவாசியின் மனதை விட்டு அகன்று போகும். ராஜ்யம் அவருடையது, அவரே அதை ஆளுகை செய்கின்றார். எனவே வேறெந்த ஆளுகையோ அதிகாரத்தையோ குறித்த பயம் நம்மில் இருக்க முடியாது. அவருடைய வல்லமைக்கு முன்பாக எவரும் நிற்க முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம் வாழ்க்கையிலே உண்டாகும் சவால்கள், அழுத்தங்கள் மத்தியிலே நாம் சோர்ந்து போகாமல் தேவனுடைய ஆளுகைக்குள் சகலமும் கட்டுப்பட்டிருக்கின்றது என்பதை அறிந்தவர்களாய் நமது ஆத்துமாக்கள் பாதாளத்திலே அழிந்து போகக்கூடாது என்பதற்காக அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கின்றார் என்பதை நாம் அறிக்கை செய்கின்றோம். எனவே நம் வாழ்விலே தேவனை குறித்த சந்தேகத்திற்கு இடம் இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு நாம் பயப்படாமல் ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே கொல்ல வல்லவர் ஒருவருக்கே பயப்பட வேண்டும். தேவநாமம் மகிமைக்குரியது, என்றும் மாறாத மகிமை பொருந்தியது. அதனால் அந்த மகிமையை நம் வாழ்விலே நாம் உயர்த்த வேண்டும். ஒரு விசுவாசியினுடைய செயற்பாடுகள் வழியாக அவருடைய நாமம் தூஷிக்கப்படுவது அந்த விசுவாசிக்கு நன்மையை உண்டாக்காது. எனவே அவருடைய நாமம் நம் வழியாக மகிமைப்பட வேண்டும். அப்பொழுது நம் வாழ்விலே தீமைக்கு இடமிராது, சுயசித்தத்திற்கு இடமிராது, இருளின் ராஜ்யம் ஆளுகை செய்யாது. பரலோகத்தில் இருக்கிற பிதா நம்மை ஆளுகை செய்வார்.
ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம் நாமத்தை உயர்த்தி துதிக்கும் ஆராதிக்கும் மேன்மையை உணர்ந்து கொள்ளும் இருதயத்தை எனக்கு தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன், ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடக்கம் பதினாறாம் வசனம் வரை.